உங்க வீட்டுல உங்க ஆயா ஒருத்தர் கோலக்காரி, அவ வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஏறா வீட்டுல எம்மா முக்கியமான விஷயம் கேட்கிறா பாரு. எங்க ஆயா கோணக்காலி வயசுக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சான்? மூணு மாசம் பதிமூணு நாள் அது வந்து புட்டு சுத்துற வரியா?
டேய் வாங்க.
என்னம்மா?
கோலியில காசு பண்ணிட்டியா?
சொல்லுமா சொல்லுமா.
ஏண்டா நாட்டை முடிஞ்ச பட்சம் இருக்குதா என்ன?
ஓ இருமா, எல்லாரும் பேரும் சொன்னாங்கல்ல, இப்ப நான் என் பேர் சொல்ல வேண்டும் என்றால் இதே ஊரை சேர்ந்த எலக்ட்ரிஷன் அவர்கள் எனக்காக ரெண்டு போக சும்மா குத்துக்கிறாரு.
சொல்லு. ஊருக்கு ஊருக்கு வாங்கி மையா, அது என்ன என்ன பண்றது? நீ வாங்கி மைய
ஏம்மா ஆன்லைன் வந்து பாரு, சூர்யா சவுண்ட் சர்வீஸ் ஃபுல்லாகுது.
காலியா இல்லையாமே உள்ளாயிடுச்சா?
ஆ வந்து பாரு, பசங்க அஞ்சு பேர் நம்ம கிட்ட வேலை செய்யறானுங்க. அது கட்டோட்டு மேலே ஏத்தா கீழே காலை போச்சுங்கண்ணே.
ஆடி மாசம் போன இல்லைங்க, நம்ம ஊர்ல புக் பண்ணிடு.
ஆ ஆ புக் பண்ணிருமா, அதெல்லாம் புக் ஆகி போச்சு.
சரி ஏண்டா நாட்டியம் முடிஞ்ச பட்சம் இருக்குதா?
எம்மா அது வந்து தனித்தனி ஆண்டாளுங்க. அந்த நாட்டி எங்க ரெண்டு பேருக்கு பிடிக்கல, அதனால மூவரும் ஒன்னா சேர்ந்து அழகா ஆடணும்.
ஏய் பிடிக்கல, அதை நான் பார்க்க வேண்டுமே.
ஆ இந்த வராங்க தில்ட்டுங்க.
ம் கூப்பிட உங்களை.
ஆ
ஏண்டா மீண்டும் எதற்காக அழைத்தே?
என்ன ஓ
மீண்டும் எதற்காக அழைத்தீங்க?
என்ன நீங்கன்னா குளிச்சுனா நீங்க நான் போய் தண்ணியை பிடிச்சி அழுத்து இருந்தீங்க.
என்ன சொல்றீங்க?
என்ன என்ன சொல்றேன், வாயில் தான் சொல்றேன்.
மீதி பேர்லாம் ஏய் ஐயோ மூஞ்ச பாரு.
ஆ மீதி பேர் நான் சூத்தில சொல்லுவாங்க. ஆ எல்லாருமே கம்பளை ஏ தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது.
பி
ஐயோ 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 ஜாலியாக நீ வாங்க.
சொல்லுங்க.
ஏய் மேலே கை வைக்காத, மேலே கை வச்சுனா உங்கள் அம்மா ஒரே பொலான்னு குத்துரும் மேடம். அது மேலே கை வச்சு பார்த்தா டென்ஷன் ஆகிடும் நான்.
ஏங்க ஆ மாமா
ஆ டேய் டேய் மேலே கை வைக்க, மேலே கை வைக்கணும்னு சொல்லி போட்டேன் மென்டல் நான். வாங்க அம்மா, நீங்கள் அழகாக வந்து ஆண்டீங்கல்ல, அது மக்களை நமக்கு பிடிக்கலையா, அதனால நீங்கள் மூவரும் ஒன்றா சேர்ந்து அழகாக ஆட்டு பாடி கட்ட வேண்டும்.
ஆமா, அதனால அப்படியா?
இங்கே வந்து காட்டு.
சீக்கிரம் எடுத்து சொல்லடி. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தா போது வந்தாலாம் வந்தாலாம். சித்தாடை சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தா போது அத்தான பார்த்து அத்தான பார்த்து ஆடி.
பார்க்கலாம்
என்ன பாவம் செய்தார்?
அந்த கள்ளி அத்தாலே அவன் அது பின்னாலே என்ன
பாடுவா.
அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகுமே. அந்த கள்ளி அத்தாலே அவங்க
அது ஆளு சொன்னாலா?
ஐயோ தலையில அவர் சொல்ல இது அவங்க சொன்னேன் சொல்ல மாட்டாங்க.
சொன்னாவா? தாய் ஏறும் கட்டிட்டு அதெல்லாம் எடுக்காத, ஒன்னும் தேவையில்லம்மா. என்னம்மா அம்மா
ஏண்டா அவர் சொல்லிட்டு அவங்க சொன்னேன் பழமுட்டு அவுத்து வேடான்னு சொன்னேன்.
அம்மா நீ முன்னாடி போ, பின்னாடி வந்து நாங்க வைக்கிறோம். ஆ போ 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 போ.
வைக்கிறியா? சீக்கிரம் வாங்க.
ஏண்டா நாட்டு எப்படி இருந்தது?
என்னம்மா அம்மா, நாட்டுக்கிற முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதை காண முடியாது.
ஆமாண்டா, முடிஞ்சு போச்சு இல்ல?
நாட்டை முடிஞ்சு போச்சு.
இப்ப யார பார்க்க வேண்டாம்?
நம்ம நாட்டுக்கு தளபதியாரை சந்திக்க வேண்டாம்.
கூப்பிட வர.
தளபதியார் வருகிறார்.
அகிலமெல்லாம் வந்து எங்க மரங்கேற்று மகாராஜா அவர்களே, ஆற்றில் கொண்டு சீற்றில் படைத்து உங்களுடைய படை தளபதி முருகை வாழ்த்துங்கள், வணங்குகிறேன்.
நல்லா இருங்க, ஏந்திருங்க.
அப்படியா? ஆகட்டும்.
தளபதி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்ல முறையில் இருக்கின்றேன்.
சரி, என்னோட ஆட்சியில ஏதாச்சும் குறை இருக்குதா?
எங்களுடைய ஆட்சியில் இருக்கின்றது கொலை, நடந்திருப்பதோ கொலை.
குறையா? குறையா?
நம்முடைய நாட்டில் ஒருவன் ஒருவனை கொலை செய்து விட்டான்.
அது யாரா இருக்கும்?
அவன் யாராக இருந்தாலும் அவனுக்கு சரியான தண்டனை கிடைக்குமா?
நம்ம நாட்டுல யாரா இருந்தாலும் சரி, ஏன் நான் பெத்த பிள்ளை தான் சரி, தண்டனை ஒன்றுதாங்க.
அப்படியா?
ஆமா.
ஏத்துட்டு வாடா குற்றம்.
மகனே ராஜா, பாப்பா, இந்த கொலை செய்தது நீயா?
அம்மா. அம்மா, பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்தெடுத்த பிள்ளை அம்மா. இந்த பிள்ளை தவறு செய்திருப்பேனா? நான் செய்யவில்லை அம்மா. மண்ணிலே மனிதனாக பிறந்து விட்டால் நல்ல முறையோடு வாழ்ந்து காட்ட வேண்டும்.
அதான் உண்மை.
அவன்தான் மனிதன் அம்மா.
ஆமா,
தளபதியார் கூறும் வார்த்தையின் மீது உங்களுக்கு நம்பிக்கை வந்து விட்டது.
வந்து விட்டதே.
பெற்றெடுத்த பிள்ளை மீது நம்பிக்கை வரவில்லை அம்மா.
வரவில்லையே,
நான் செய்யவில்லை அம்மா. உங்கள் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், இந்த கொலையை நான் செய்யவில்லை அம்மா.
செய்யவில்லையா? தளபதிரே, என் மகன் யாரு? படிச்சவன், பண்புள்ளவன், நாளும் தெரிஞ்சவன். அப்படி இருக்கும் போது இந்த கொலையை அவன் செஞ்சிருக்க மாட்டானே. நான் சொல்றேங்க.
மகாராணி, உங்களுடைய மகன் படித்தவனாக இருக்கலாம், பண்புள்ளவனாக இருக்கலாம், பல பட்டங்களை பெற்றவனாக இருக்கலாம்.
என்னங்க?
அந்த கொலையை அவர்தான் செய்தார் என்று என்னுடைய மிருகங்கள் விழிகளால் பார்த்து, கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய் என்று சொல்வார்கள்.
அப்படியா? ஆமா,
தனியான சாட்சியை நான் அழைத்து வருகிறேன். சாட்சியை தீர விசாரித்து விட்டு உங்களுடைய மகனுக்கு சரியான தண்டனை கொடுங்கள்.
சாட்சியா?
உண்மைதான்.
கூப்பிடுங்க.
கூப்பிடுறா வரட்டும்.
அம்மா வணக்கம் அம்மா.
நல்லறவா? ஆமா, நீ யாரு? உடைய பேரு என்னம்மா?
அம்மா, நான் இதே நாட்டை சேர்ந்தவள், ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள் அம்மா.
சரி,
நானும் என்னுடைய தந்தையும் தெரு தெருவா வீதி வீதியா சென்று வெற்றி எடுத்து பிழைத்து விடுவோம் அம்மா.
பிறகு
ஒட்டாவரி குளத்தில் இருந்துவிட்டு ஒட்டாவரி குளத்தை சுற்றி பார்க்கணும் ஒட்டாவரி சென்றோம் அம்மா. சென்ற இடத்தில் இந்த படுபாவி என் தந்தையை கொன்று விட்டான் அம்மா.
அம்மா. அம்மா,
என் தந்தையை கொன்றது இந்த படுபாவிதான்.
இத பாருமா, உன் தந்தை கொன்றது என்னுடைய மகனா?
ஆமாம், என் தந்தையை கொன்று இந்த படுபாவிக்கு நீங்கள் தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் அம்மா, நீதி கிடைக்க வேண்டும்.
உனக்கு நீதி கிடைக்க வேண்டும்.
ஆமா ஆமா,
இருந்தானே நான் பாரு, நாளை தினம் சூரிய உதயம் என்ன என்னோட மகனுக்கு நான் தூக்கு தண்டனை கொடுக்கிறேன் அம்மா.
நன்றி அம்மா, நான் சென்று வருகின்றேன்.
ஆகட்டும், சென்று வா.
ஆகட்டும் அம்மா.
இவன் யாரு? இவனுடைய மகன். இவனுடைய மகன் என்று பார்க்காதீங்க.
சரி, அடித்து விளங்கிட்டு அப்படியே விடிந்தால் இவனுக்கு தூக்கு தண்டனை.
இவனை அதனை நடத்தி அவன் கைக்கு விலகிட்டு அவனை ஏத்துட்டு வாங்க.
தூக்கு மேடைக்கு வர முடியுமா முடியாதா?
வர முடியாது, முடியாது.
வர்றேன் முடியாது என்ற வார்த்தை விடலாமா? இவனை கைகளுக்கு விலங்க முடியுதுக்கு போடா போடா.
எங்க போற அவ்வளவு வேகமா?
என்னடா என்னது?
இல்லை, ஒரு உண்மை தெரியணும். நம்ம மூணு பேர் தானே வந்தோம்.
ஆமா, அடடே, அந்த கொலையை செய்தவர் யார் என்று உனக்கு தெரியணும்.
அந்த கொலையை பண்ணது யாரு? எனக்கு தெரியணும்.
என்கிட்ட கேட்காத, சொல்றா மாதிரி உங்களான்னு கேட்டு பாரு.
ஆ தலை யார் தலை கொலை பண்ணா? அந்த கரெக்டா சொன்னாங்க.
ஆடா பாவியா, நல்ல பையன் நினைச்சு போட்டு விட்டுடா.
ஆ நான் போட்டு விட்டுறேன்.
இந்த கொலையை நான் தான் பண்ணு இந்த குழந்தைங்க எல்லாம் சொல்றாங்க.
சொல்றாங்க.
இவங்கெல்லாம் சொல்லக்கூடாதுன்னா நேரா கடைக்கு போ, பத்து ரூபாய் குட்டை பிஸ்கெட் ஒரு பத்து வாங்கியா.
ஆ கடைக்கு வாங்கிட்டு
எங்க குழந்தைங்க மூசிக்குது பாரு, ஆளு கொண்டு வந்து கூட சாப்பிட்டு
இந்த குழந்தைங்களாம் பிஸ்கட் பாக்கெட் கொடுத்தா அது சாப்பிட்டு பார்த்து தண்ணி வந்து சொல்லுவாங்க. இந்த குழந்தைங்க வாயே தரக்கூடாதுன்னா நேரம் நம்ம செல்லு கடைக்கு போறீங்க, ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வேணுங்கிற கையில் கூட அவன் பாட்டு ஃப்ரீ ஃபயர் பப்ஜி விளையாட வர்றான் போறான் சுடுறா போறான்.
ம் ம்
யாரு உங்களுக்கா? இதுக்கு முன்ன தான் சுட்டு இருந்தானுங்க உக்காந்து, எங்க போட்டானுங்கன்னு தெரியல.
குழந்தைங்க உண்மையை சொன்னா பிஸ்கட் பாக்கெட்டு.
ஆ
தோக்குறாங்க பாரு பெண்கள் மகளிர் அணி.
மகளிர் அணி
இவங்க யாருன்னா உண்மையை சொன்னாங்கன்னு வச்சுக்க, நேரா ஆரணிப்போம்.
சொன்னாங்கண்ணா ஆரணிக்கு
ஆளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பட்டு போட ஒண்ணு தான் குடுறா.
வாடா.
பட்டு போட உடனே போற எங்க அக்காவுக்கு மொத்த பல்லுன்னு தத்துருவாப்பா.
அம்மா, இவன் பட்டு போட எடுத்து கொடுத்தா கூட அது கட்டி பார்த்துட்டு பழசாகி போய் மக்கி போச்சு தீஞ்சு போச்சு வந்து சொல்லுவாங்க.
அது என்ன
பெண்கள் யாருமே வாய் தரக்கூடாதுண்ணா.
கூடாதுன்னா
நேரா திருவண்ணாமலைக்கு போறேன், ஆளுக்கு ஒரு அஞ்சு சவர நெக்லஸ் எடுத்து கொடுன்ற.
யாருக்கா?
பெண்களுக்குங்க.
அட பாவியா, இவங்களுக்கெல்லாம் அஞ்சு அஞ்சு சவர நெக்லஸ் எடுத்து கொடுத்தா நம்ம கம்பெனி கட்டுப்படி ஆகாதுடா.
ஆ நம்ம கம்பெனி வேணும் நாட்டுக்கு அந்த வேனை வித்துடலாம்.
தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா? அட பாவியா,
ஓ
அந்த கம்பெனி வேனுக்கு அஞ்சு மாசமா டிவி காட்ட முடியாம எலி மடக்கி தூக்கி போறான்னு தெரியல.
வேலை வித்தீங்கன்னு வச்சுக்க, டிவிக்காரன் வந்தானா குமுறி விடுவான் உங்களை.
ஆ அடுத்தது ஏழுமலை டிரான்ஸ்போர்ட் தான் புக் பண்ண போறேன்.
ஏய், குழந்தைங்க உண்மையை சொன்னாங்கன்னா பிஸ்கட் பாக்கெட்டு, மகளிர் அணிக்கெல்லாம் பட்டு போடுவேன். அது இருக்குது பாரு நம்ம டீம்.
நம்ம டீம்
அதுல யாருன்னா வாய் திறந்தாங்கன்னு வச்சுக்க, ஆளுக்கு ஒரு கட்டிங் தள்ளி விடுறா.
ஆ அவங்களாம் கட்டிங்க சாப்பிடுவாங்க, இருக்கிறது ஆளுக்கு ஆஃப் அடிப்பாங்க இப்போ.
ஆப்பா எங்க மாமாவுக்கு இப்ப புல்லு குத்தா கூட பத்தாது பொழுது கொண்டு வந்து உடனே சிரிப்பு போறாங்க.
ஏய், இந்த உண்மை இப்ப இவங்களுக்கு மட்டும் கிடையாது, உனக்கு தெரியும்.
ஆ ஆமா.
இந்த உண்மையை நீ வெளியே சொல்லக்கூடாது.
ஆ
அப்படின்னா உனக்கு என்ன வேணும்னு கேள்றா.
ஜெயமா, என் வீடு வந்து ஓலை வீடாங்க தெரியுமா?
என்ன வீடு?
ஓலை வீடு.
ஊர வீட்டுல குடும்பம் பண்ணிக்கிறா, மைக்கு ஒலிவு கிடக்க மாட்டா பாவியா.
ஆ டப டபான்னு போய் போகுது. அதனால என் வீடு மாடி வீடா மாற வேண்டும்.
அடடி, கூரை வீடா இருக்கிற வீடு மாடி வீடாகலாம்.
ஆமா,
நாளைக்கு காலையில போய் பாரு, உன் வீடு மாடி வீடா இருக்கும்.
பாக்கிறேன். அப்படியா?
இந்த உண்மையை அப்படியே போட்டு மாரி தூக்கு மேல தயாரா இருக்கணும்.
இருக்கிறேன். சரி.
புறப்பட்டு வாடா போகலாம்.
படுபாவி கொலையை நீ செய்துவிட்டு ஒரு அப்பாவி மீது வீண் சுமத்தி விட்டாய். அந்த அப்பாவிக்கு நாளை காலை சூரிய உதயமன்னே தூக்கு தண்டனை. இப்பொழுது அரண்மனைக்கு சென்று மகாராணி நிறுத்தி அந்த தூக்கு தண்டனை நான் தடுத்து நிறுத்துகின்றேன்.
என்னடா பாத்தடா?
ஆ ரெடி பண்ணா என்னதான் என்ன நினைச்சுக்கிறா?
ஆ எவ்வளவு நேரம்?
நான் நான் எம்மா நான் என்ன ரெடி பண்ணியிருந்தேன். நான் எஜமா, நீ எள்ளுன்னு சொன்னா நான் என்னையா நிப்பேன்.
என்னடா தூக்கு மேல தயாரா இருக்கா? என்ன சொன்ன?
நீ எள்ளுன்னு சொன்னா நான் என்னையா நிப்பேன்.
இவன் எங்கடா தண்ணியா கூட நிக்க மாட்டேன்ற பாவியா.
போ போ நிப்பான்.
எனக்கு எனக்கு வயசாகி போச்சு.
வயசாகி போனா உங்க அம்மா செத்து போடா. அடுப்புல வந்து நின்னு சொல்லு வா. மூஞ்சி கட்டு மாதிரி
என்ன
ஏய், என்ன ஆ தூக்கு மேட நேரம் ஆகுது.
தூக்கு ரெடி பண்ணிட்டான், தூக்கு ரெடி பண்ணிட்டான், ரெடி பண்ணிட்டான். ஆ இல்லைம்மா, இவ்வளோ தூக்கு போற வேலையை அவன் தான் செஞ்சிருந்தான்.
அந்த சனி தான் தூக்கு போடுறான்.
இந்த தூக்கு போற வேலையை நான் செய்தது கிடையாது, இதை நான் பார்த்ததும் கிடையாது. அதனால நான் தூக்கு போறது யாருன்னா ஒருத்தர் சோதனை செய்ய போறேன்.
ஆ டேய், அரண்மனையில முதல் முதலா தூக்கு போட போறேன்.
சோதனை செய்ய ஆள் வேணும். ஆமா,
உனக்கு சோதனை செய்ய ஆள் தருவேனா?
ஆள் வேணும்.
டே குட்டியா வந்து தூக்க மாட்டேங்கடா.
குழந்தை ஊராமுட்டு குழந்தை எஜமா.
ஏய் பிஸ்கட் வாங்கி தரேன் வாடா.
ஐயோ ஊராமுட்டு புள்ளா, ஊராமுட்டு புள்ளிங்க.
என்னதா?
அடடே, ஊரா மட்டும் புள்ளிங்களா தான் நம்ம தூக்கு போடுறோமே. ஏடா கூடமா இவனுக்கு உயிர் போனா என்ன அவன் கேக்குறியா?
ஆமா ஆமா,
டேய், இவனுங்களாம் ஊரா மட்டும் புள்ளிங்க தானே போனா போட்டு விடுறா, நம்மள யாரும் கேட்க போறாங்க?
அவன் ஊராமுட்டு புள்ள போனா போட்டான், நம்ம இந்த ஊரை விட்டு போக மாட்டோம். டேங்கிலே கட்டி வச்சு கும்பிடுவாங்க அப்படியே.
நீங்களா எங்களை அடிப்பீங்களா?
யாரா செருப்பால் அடிப்பியா?
யார் ராஜா?
எப்பா மோசமான ஊர் தான் பொழுதுடா இது.
ஆமா ஆமா ஆமா.
டேய், அவன் குழந்தை பையன், அவனை விட்டுடுறா.
ஓ ஆ பெரிய ஆள் ஆகலாம்.
படிச்சு பெரிய ஆள் ஆகலாம், ஒரு போலீஸ் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், வக்கீல் ஆகலாம்.
ஆமாங்க.
அந்த குழந்தைய விட்டுரு.
ஆ
இந்த ஊர்ல வயசான கேள்வி எனக்கு இப்ப தூக்கி அந்த மாட்டா.
இப்ப இந்த கேள்வி தான் தூக்கி மாட போறேன் இதை.
யாரா இந்த கேள்வியா?
ஆ
நம்ம வாய் வைக்கிற நேரம் அதுக்கு எதுனா ஆச்சுன்னு வச்சுக்க,
ஆ
அவங்க பிள்ளைங்க வந்தாங்கன்னா கப்பல்ல இருக்கிற பதிமூணு பேரையும் போட்டு கும்பிடுவாங்க.
ஆயா சரக்கு டை அடிக்க தானே நல்லா கெத்தா இருப்பியா?
அந்த வயசுல டை வச்சு என்ன பண்ண போகுது?
ஏய், தூக்கு என்ன பட்டு போடு தர வாங்கலாமா யாருன்னா?
ஆஹா எதுமா இவங்க யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
என்ன ஒன்னும் பேராது பொழுது அந்த ஊர்ல. ஆ என்ன பண்ண போறா?
அதனால நான் என்ன பண்ண போறேன், உன்னை வச்சு தூக்கி போட போறேன்.
பாவி, யாரா சொல்றது? எஜமானா?
எஜமான என்ன?
ஐயோ,
ஒரு வாசனமா
ஏய், ஒரு நாட்டு தளபதி நீங்க ஏடா உருமா தூக்கு போட்டு
ஆமாங்க.
தூக்கு பாட்டு.
இதுல என் உயிர் போச்சுன்னு வச்சுக்க, இது இருக்கு துளசி நாடகம் பண்றான்.
ஆ ஆமா
இந்த கம்பெனிக்கு என் பாக்கி ஆறு லட்சம் ரூபாய் கோயிந்தா கோயிந்தா.
எஜமா சோதனை தான் செய்ய போறேன், விபரீதமா எதுவும் நடக்காது எஜமா.
உன்னை நம்ப மாட்டேன் ஐயா பெரிய வேற,
என்ன நம்மாட்டேன்.
எஜமா
உன்னை நம்பி தான் தலை கொடுக்க போறேன்.
எஜமா, அவனை நம்பாதீங்க, என்ன நம்புங்க. உனக்கு எந்த வம்பு வராதுங்க.
நம்பி நம்பி தானே முதல்ல ஆப்பு வைக்கிறீங்க கம்பெனில. பார்த்தா உடனிருந்து கொள்ளுமா வியாதி.
நானா
அது நீ கிடையாது, வேற ஆள். வா.
போட்டுமா?
ஆ
போடுறான் போடுறான், சீக்கிரம் போடுறான், போடுறான் சீக்கிரம்.
போறா
போட்டியா?
ஆ போட்டாச்சுமா.
இப்ப தாண்டா இதுக்கு முகத்தில் சிரிப்பே தெரியலப்பா. என்ன சந்தோஷம் பாரு நான் ஜாவரத்துல.
ஆ
அதை போய் தூங்கிட்டு கூட எழுந்து உக்காந்து பாக்குது பாருப்பா.
ஆகட்டாப்பா. போடு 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 போடு, சீக்கிரம் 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 ஆகட்டும்.
எப்படியா
ஆ மச்சா போட்டுடா.
போச்சடா.
ஆ ஆ ஆ
என்ன செய்யற? ஒரே ஈசி ஆறு லட்சம் போயிருந்தா.
இப்ப பாருப்பா, ஒண்ணு மூணு.
அட பாவியா, அட பாவிங்களா,
ஓ ஆ
இந்த கயிறு இழுத்து போற அப்ப கூட என் உயிர் போயிருக்காதுடா ஐயாப்பா.
ஆ யா யா அவுந்தியா.
ஏன் கேக்குறியா? இந்த டவுல் யாருதுடா? டேய், சத்தியமா இந்த துவைச்சு எடுத்து நல்லா வந்து தெரியுதா? டேய், என் முகத்து மேல போட்டானு ஓங்கிலையும் அந்த நாத்தத்திலேயே நான் போய் சேர்ந்துரும் போலுக்குறா பாய்ங்க.
ஆ இதுதான் குளிச்சுட்டு உடம்பு அந்த டவுல் நினைச்சியா?
வேற என்ன என்ன துணியா?
இதான் கோமன் கட்டிக்கிற துணி, கோமன் துணி.
வாமன் துணி அப்படிடா டேய்.
டேய், தயவு செய்து தோய் சேர்த்தா தந்தை பார்த்தா.
வாடா வாடா.
வாடா வாடா சீக்கிரம் வாடா. எப்படி இருக்கிற மாதிரி ஆள் நல்லா பணமத்துல பாய்க்கிறான்டா பாய்.
நீ போடுற நீ போடுற.
போற போற இன்னைக்கு முடிச்சிடலாம். அம்மா மூணு நாள் ஆசை போடுவானு. நிஜமாங்க வாங்க. நான் தூக்கு போடும் போது யாரும் குரு குரு பேசக்கூடாது. எனக்கு அப்புறம் சுந்தர மாதிரியோட தூக்கு போட்டு நிறுத்திடுவேன்.
ஏய், அவன் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டாயா?
ஆமா,
கேட்டுங்க.
அவன் தூக்கு போடும் போது இந்த ஊர்ல யாரும் பேசக்கூடாதா?
பேசவே கூடாது.
ஆமா ஆமா,
இந்த ஊர்ல ஆண்கள் கூட அமைதியா உட்காந்து நாடகம் பாக்குறாங்க.
அமைதியாகிறாங்க.
இந்த பொம்பளைங்க சும்மா இல்லடா. எப்பா
என்ன பண்றாங்க?
ஏன் என்ன ஏன்
ஏன் கேக்குறியா? காலில் கால் செயின் ஒண்ணு போட்டுக்கினு மூளைக்கு மூளைக்கு சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
போட்டுங்க. ஆமா ஆமா,
இந்த ஊர்ல யார் யார் காலில் கால் செயின் இருக்குதுன்னு பாரு, மொத்தத்தையும் போய் கேட்டுக்கிட்டு வா.
பாக்குறேன்.
ஆ
கைக்கு வந்துடுறேன்.
எத்து போய் அடமான கல்ல அடமானம் வச்சுட்டு
ஆ
வச்சுட்டு
ரசீது எத்தாந்து இவங்க கிட்ட கொடுத்துருவான்.
கொடுத்துருவோம்.
குத்துருவான்.
பணத்தை நம்ம மூணு பேர் எடுத்து விடுவான்.
ஆ
இவங்க ஏறி வேலை செஞ்சு போய் கால் செயின் மூட்டுக்கிட்டுண்டா.
ஏன்னா தமிழ்நாட்டிலே கஷ்டமான ஒரே வேலை அந்த ஏரி வேலை தானே பாருங்களா.
டேய், அவங்க மூட்டுக்குனா மூட்டுக்குண்டா, அது மூழ்கி போனா மூழ்கி போட்டு நம்மளுக்குண்டா.
போட்டுவிட்டோம்.
நம்மளா
அதாங்க.
கைட்டுல போடா.
ஏய், காய்ச்சல் யாரும் போட்டு கைட்டு கைட்டு காய்ச்சல் கைட்டு காய்ச்சல்.
கைட்டு என்ன மூட்டை மூட்டை மாடை மேய்ச்சிக்கிறாங்க, போய் அறுத்திக்கிறான் அவங்கள.
அந்த மாதிரி கேக்குறான்.
ஓ மகரேனமா
ஐயா
என்னடா?
நீ தான் ஒன்றுன்னு சொல்லணும்.
சரிப்பா.
சீக்கிரமா சொல்லு.
ஒன்னு ரெண்டு
ஆ ஆ ஓ என்னடா
சூர்யா, டேய் உன் பொண்ணு வயசு வந்துட்டாளா?
ஏய் பார்த்தாண்டா குழந்தை எதுவுமே பாலையில் சேர்த்துட்டு வந்தேன் நேற்று. அதாங்கட்டி குழந்தை வேஸ்ட் பண்றானுங்க. சும்மா இருக்க மாட்டான் மச்சான். காலை ஓ நீ சீக்கிரம் சொல்லுமா டைம் ஆகுது.
ஒன்னு ரெண்டு
ஆ ஆ நாடா நான் நாளைக்கு காஞ்சிபுரம் பார்த்தல நாடகம்.
சூர்யா, டேய் நாளைக்கு என்ன ஊர்ல நாடகம்?
அப்படியே கொடுக்க போறேன்டா.
போடுங்க.
நாளைக்கு எந்த ஊர் நாடகம் யாருன்னா கேட்டீங்களாப்பா?
இந்த அவன் தான் கேட்குறானா?
யாரவா அந்த தேவடியா கூட தான் கேட்கணும்.
இந்த அவன் தான்.
அதுக்கெல்லாம் நான் இங்க பதில் சொல்லிக்கிறேன்.
அம்மா யாரு கேட்டு தெரியுமா?
யாரு கேட்டுட்டா?
நம்ம கம்பெனிக்கு உரிமையாளர் ஏ திருமலை தான் கேட்டார்.
ஐயோ ஐயோ ஐயோ.
டேய், முதலாளிய கேட்டாரா?
ஓ ஆமாங்க.
நல்ல புண்ணியமான போய் திட்டிட்டா பாவியா.
ஏன் எதுமா?
ஏங்க ஏன்
ஏன்னு கேக்குறியா?
ஏன்?
போன மாசம் முருகர் கோவிலுக்கு போக போறேன்னு மாலை போட்டேன்.
போட்டுங்க.
ஆமா, ஆறு மணிக்கு மாலை போட்டிருந்தேன்.
அண்ணா கோவிலுக்கு போக போற ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு கொடுனான்னு கேட்டேன்.
முதலாளிகளை கேட்டேன்.
நீ கேட்ட.
உண்மைதான்.
ஆ ஆ என்ன சொன்னாரா?
அவர் என்ன சொன்னாரு? நீ கோவிலுக்கு போய்க்கினே இருந்தா உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல
ஆ
ஆ
மூவாயிரம் ரூபாய் கூகுள் பேல அனுப்புறேன்னாரு.
ஆ
டேய், கோவிலுக்கு போய் வந்து ரெண்டு வாரம் ஆகுதுடா.
ஓ ரெண்டு வாரம்
எப்படி அப்ப அஞ்சு பைசா அனுப்பின பாடு இல்ல.
கம்யூனிட்டி.
அவன் வேற முதலாளி வேற பேர் எவன்டா போட்டா?
அதுக்கு தான் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
டேய் மணி என்ன பேசிக்கிறீங்களா?
ஏன்னா ஒரு நாலு ஏக்கரை நிலத்தை பயிர் வச்சு பயிர் மாடா பாவினா நாலு ஏக்கரை நிலத்தை விட்டாமா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கம்பெனி கட்டிட்டேன்.
ஆ ஆ கேட்டுங்க.
என்ன நம்ம அவனை செவிடியா பையனை கேட்போம், அவனை ஓத்தானே கேட்பான், ஓத்தா பாடிச்சு வாங்க கேட்போம்.
கேக்குறா கேக்குறா கேக்குறா. யாரா கேட்டது?
நம்ம கம்பெனி ஓனர் திருமலை.
ஓனரா? திருமலா? டேய் திருமலை தெரிஞ்சாப்பியா? டேய் வாங்கி துணுப்பியா? ஏய்
டேய் முக்கியமான வாசன்டா இது. வாடா டேய், புரிஞ்சில் எழுதி வச்சுக்கிறீங்களா?
ஐயோ ஓ சீக்கிரம் சொல்லுமா.
ஓடிவிடு.
ஒன்னு ரெண்டு.
ஆ ஆ டேய் உங்க அம்மா தாலி அத்திச்சு போடா. என்னடா என்னடா?
டேய் சூர்யா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்டா.
கோயா ஓட்டுல கோலக்காளி அவ வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஏறா வீட்டுல எம்மா முக்கியமான விஷயம் கேட்கிறா பாரு. எங்க ஆயா கோணக்காலி வயசுக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சான்? மூணு மாசம் பதிமூணு நாள் அது வந்து புட்டு சுத்துற வரியா?
ஆச்சாடா?
ஏய் சுமாரி தேவையா?
அம்மா அம்மா தெய்வம்டா பாருங்களா, தெய்வத்தை வணங்குடா போடா.
அடா பாருங்க அம்மா தாயே.
அடா பாவி, நானடா தேவடியா நானா தேவடியான்னு கேக்குறேன்.
அம்மா
அம்மா
இந்த அம்மால வணங்கு உனக்கு கால ஒரு கஞ்சி கிடைக்குண்டா.
ஏம்மா
ம்
நான் சாப்பிடும்போது உன் மகன் தான் உட்காந்து சாப்பிட்டேன். சாப்பாடு ஆச்சு விஷயமா தண்ணி வச்சு குண்ணா குத்தியா?
என்னப்பா கேட்ட?
தண்ணி குணா எனக்கு குத்தியா?
தண்ணிய கேட்ட?
யா ஆ ஏம்மா?
ஏண்டா நான் ஏண்டா உனக்கு தண்ணி கொடுக்கணும்? என்ன கொஞ்சமான கொடுமை நீ பண்ற?
ஆ
நீ இருக்கிறத விட சாவத்தே மேலடா.
நான் செத்தனா ஏழரை லட்ச ரூபாய் டமால். ஓ சீக்கிரம் சொல்லுமா.
ஒன்று ரெண்டு மூ
ஆ ஆ
போடா.
தண்டனை நிறுத்துங்கள் மகாராணி, தண்டனை நிறுத்துங்கள்.
தண்டனை நிறுத்த வேண்டுமா?
ஆமா,
எதற்காக இப்போது நாங்கள் தண்டனையை நிறுத்த வேண்டும்?
இத பாரு மாம், தண்டனை குடும்பம் சொன்னதா நீதான். இப்ப வேணா நிறுத்த சொன்ன என்ன காரணம்?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
நீங்கள் கொடுப்பது தவறான தண்டனை.
எப்படி?
எப்படி தெரியுமா? நீங்கள் நேற்று என்ன என்று உரைத்தீர்கள்?
என்ன?
சூரிய உதயா முன்னே தூக்கு தண்டனை என்று உரைத்தீர்கள்.
ஆமா,
உண்மைதான்.
இப்பொழுது சூரியனை உதித்து விட்டால் நீங்கள் கொடுப்பது தவறான தண்டனை மகாராணி.
அடடா,
இத பாருமா, தண்டனோட மகனுக்கும் கிடையாது. இப்ப தண்டனை குடும்பம் பார்த்து உனக்கு தான்.
எனக்கா?
ஆமா,
நான் என்ன தவறு செய்தேன்னு எனக்கு போய் தண்டனை கொடுக்க போறீங்க?
என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை
வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கும் என்னுடைய மகனுக்கும் திருமணம்.
அம்மா?
சந்தோஷமா சென்று வாருங்கள்.
என்னடா கை காட்டு போறா?
பாய் பாய் கேட்டு போறோம்.
அவன் துப்பாக்கியில மருந்து இல்லாம கூட்டு போய் என்ன பண்ண போறான்? உங்க மாமா அமிச்ச கூட எதுவும் நடக்கும் பொழுது.
தளபதிரே, திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தாச்சு. இருந்தாலும் நம்ம கஜனாவில பணமே கிடையாது.
கஜானாவில் பணம் இல்லையா?
ஆமா,
அப்படி என்றால் திருமணத்தை இப்ப நிறுத்துடா.
நிறுத்த வேண்டுமா?
கஜானாவில் பணம் இல்லாமல் எப்படி திருமணத்தை நடத்த முடியும்?
வேண்டாம். தளபதிரே, இப்போது நீங்க எங்க திரும்ப போக வேண்டும்?
எங்கே
நீங்க மருது நாடு போக வேண்டும்.
மருது நாடா?
ஆமா,
எதற்காக இப்போது நாங்கள் மருது நாடு செல்ல வேண்டும்?
மருது நாட்டிலே சத்தனர் பண்ணிக்கிறான்.
அடடே,
அவன் யார் தெரியுமா? அந்த நாட்டில இளவரசி.
அப்படியா?
ஐந்து ஆண்டாக நம்மள சேர வேண்டிய கப்பப்படம் செலுத்தவில்லை.
ஆகட்டும்
அது கொண்டு வர பொறுப்பு உன்னை சேர்ந்தது.
மகாராணி, நீங்கள் காலாளிக்கக்கூடிய வேலையை இந்த தளபதி கருத்தால் செய்து முடிப்பார்.
நீங்க போயிட்டு வாங்க,
நான் பாத்துக்கிறேன். ஏய், பாத்தியா? கேட்டியா? அமலாவை நான் அடையலாம் என்று நினைத்து இந்நாட்டு இளவரசி தட்டி தூக்கிட்டா. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு ஒரு கை பாக்குறேன்டா. என்னை பகைத்துக் கொண்டால் அவர்கள் குடும்பத்தை வாழவே விட மாட்டேன்.
ஆமாங்க, பள்ளத்துக்கு
மேட்டை அறுத்தான், அடுத்தவன் பொண்டாட்டி தாலி அறுத்தான்.
நம்ம பொண்டாட்டி தாலி நினைச்சு நிக்குங்க.
பாம்புக்கு பல்லுல விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம்.
விஷம் விஷம் உடம்பெல்லாம் விஷம்.
இந்த முரளிக்கு விடுவேனா நானு?
விடாதீங்க.
அத்தான், வருகின்ற வெள்ளிக்கிழமை இருவருக்கு திருமணங்க.
அமலா. ஆமாம்.
நம் இருவரும் வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்றால் இப்பொழுதே சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு அரண்மனைக்கு சென்று திருமணத்துக்கு கொண்டு ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ம்
போலாமாங்க?
அமலா, உன்னை எப்பொழுது பார்த்தேனோ அன்று முதல் இன்று வரை என் மனமாகப்பட்டது தூண்டிலில் அகப்பட்ட மீனை போல் பரிதவித்துக் கொண்டிருக்கிறது.
என்னங்க பார்த்தீங்களா? இன்று வரை மீனை போல் ஏங்க, எதற்காக?
ஏன் தெரியுமா? நான் பிறக்கும் போது நீ இல்லை, நான் வளரும் போதும் நீ இல்லை.
நான் இல்லை, நான் இல்லை.
இன்று நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவையில்லை.
ஆகட்டுங்க.
அது மட்டும் கிடையாது, வானுக்கு நிலவு வேண்டும், வாழ்வுக்கு புகழ் வேண்டும், தேனுக்கு பல சுளைகள் வேண்டும்.
வேற எப்படி வேண்டும்? புகழ் வேண்டும், வேண்டும்.
கண்ணே, எனக்கு நீ மட்டும்தான் வேணும்.
ஆகட்டுங்க.
அமலா, சித்திர புவிழி பாரம்மா, சித்திர வெளிமையே, பத்து விரல் அணைக்க தானம்மா, முத்துரதம் உனக்கு தானம்மா.
என்னங்க
சித்திர போய் பாரம்மா, சித்திர மெங்கல மேனம்மா, பத்து விரல் அடைக்க தானம்மா, முத்துராஜ உனக்கு தானம்மா.
சித்திர புவிழி பாரம்மா, சித்திர வெளிமையே, பத்து விரல் அணைக்க தானம்மா, முத்துரதம் உனக்கு தானம்மா. உனக்காக உயிர் வாழ்வே இந்த உலகம் எடுத்தது, உயிரோடு உயிராக
உறவு கலந்தது மாமரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போட்டவா, பூ மரத்தை நேரெடுத்து போர்வையாக்கி போத்தவா, கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறணும்.
கூந்தலில் பூச்சூடி கூடலையே கூடிவிட மனமும் துடிக்குது, கூட வர நானும் தடுக்குது.
கூந்தலில் பூ சூடினேன், கூடலையே நாடினேன், குடிவிட்ட மனமும் துடிக்கிறேன், கூட வர நானும் தடுக்கிறேன்.
கூந்தலில் பூச்சூடி கூடலையே கூடிவிட மனமும் துடிக்குது, கூட வர நானும் தடுக்குது. அழகோடு பிறந்தாலும் இந்த அழகு இருக்குது, உயிரோடு கலந்தாலும் இந்த மனசு.
மாமரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போட்டவா, பூ மரத்தை நேரெடுத்து போர்வையாக்கி போத்தவா, கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறணும். லால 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 லால.
அலா.
வருகின்ற வெள்ளிக்கிழமை இருவருக்கு திருமணங்க.
ஆமாம்.
நம் இருவரும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க வேண்டும் என்றால் இப்பொழுது சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு அரண்மனைக்கு சென்று திருமணத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ம்
போலாமாங்க?
போலாமே, போலாம்.
போலாமா? பாருங்க, போலாம்.